வணக்கம், நான் V Rachel Deepika, third BCom. இன்றைய செய்தி: தினமும் 900 ஆன்லைன் மோசடி புகார், சைபர் கிரைம் தடுப்பு ஏடிஜிபி எச்சரிக்கை. தமிழக சைபர் கிரைம் தடுப்பு தலைமையகம் பிரிவின் கூடுதல் டிஜிசிபி சஞ்சய் குமார் நேற்று வெளியிட்ட விழிப்புணர்வு வீடியோவில் கூறியதாவது: சைபர் கிரைம் குறித்து புகார்களை மக்கள் தெரிவிக்க 1930 என்ற கட்டணமில்லா எண் இயங்கி வருகிறது. இந்த எண்ணுக்கு நடப்பு ஆண்டில் இதுவரை 1,63,955 அழைப்புகள் வந்துள்ளன. ஆன்லைனில் நிதி மோசடி தொடர்பாக தமிழகம் முழுவதும் இருந்து ஒரு நாளுக்கு 900 புகார்கள் வருகின்றன. அவற்றில் தினமும் 100 புகார்கள் பதிவு செய்யப்படுகின்றன. சைபர் கிரைம்களில் அச்சுறுத்தல் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. இன்டர்நெட், சமூக வெப்சைட்டுகள் பயன்படுத்துவோர் சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுவது கட்டாய தேவையாகிவிட்டது. வீட்டு முகவரி, செல்போன் எண், பேங்க் கணக்கு போன்றவற்றை சமூக வெப்சைட்டுகளில் மக்கள் பகிர வேண்டாம். பிறர் எளிதில் கண்டுபிடிக்க முடியாத விதத்தில் பாஸ்வேர்டு வைத்துக் கொள்ள வேண்டும். பேங்கில் இருந்து பேசுவதாக கூறி பேங்க் கணக்கு தொடர்பான தனிப்பட்ட தகவல்களை யாராவது கேட்டால் எதையும் கொடுக்கக்கூடாது. சமூக வெப்சைட்டுகளில் வெறுப்பு பரவுவது, ஏதோ ஒரு வகையில் துன்புறுத்துவது போன்ற செயல்பாடுகள் அதிகரித்துள்ளன. இவற்றால் இளம் வயதினர் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். இந்த செயல்பாடுகளில் ஈடுபடுவோரை பிளாக் செய்யவோ புகார் தெரிவிக்கவோ தயங்க வேண்டாம். இவ்வாறு சஞ்சய் குமார் கூறியுள்ளார். நன்றி.